வா டார்லிங், உனக்கு நான் பொக்கே வாங்கி கொடுத்து உன்னை அசத்துறேன். ஆ? என்னது இது?
நான் சிம்ரன் மாதிரி அழகா இருக்கனா டார்லிங்?
ஐயையோ, சிம்ரன் அசிங்கப்படுத்திட்டாலே.
சொல்லு டார்லிங்.
நீ சிம்ரனோட அழகா இருக்க டார்லிங்.
அப்ப என்ன வரி டார்லிங்.
இப்ப பாரு, ஆ, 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 ஆ. எப்படி இருக்கு?
ஓ, சூப்பரா இருக்கு டார்லிங், வா போவோம்.
சீக்கிரம் வா டார்லிங், கடையை சாத்திட போறாங்க.
எனக்கு அந்த வாழைப்பழத்தை பிச்சு கொடு, பசிக்குது டார்லிங்.
அடி பாவி, வீட்டுல இருந்து கிளம்புற போதுதான் முழு கோழியை முழுசா முழுங்குனி அடி. சரி இரு, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அஹ். ஏ புஜுக்கே, ஆ, தலையில வந்து விழுந்துருச்சா? சரி இந்தா சாப்பிடு.
ஓ, thank you darling.
இதெல்லாம் எனக்கு அசால்ட்டு. வா போலாம் டார்லிங்.
சும்மா பார்க்காத, காசை குடுத்துட்டு வாங்கிட்டு போடா.
காசு இருந்தா வாங்க மாட்டோமாடா நாரப்பயல.
எனக்கு அது வேணும் டார்லிங்.
இருடி, அதுக்குதான் ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். இந்த குரங்கு பயலை எப்படி நைஸ் பண்றதுன்னு தெரியலையே. ஆ? சரி ஓகே, நம்ம கிட்ட ஒரு கண்ணாடி இருக்கு, அதை கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம். இந்தாங்க, இதை போட்டீங்கன்னா நீங்க சூப்பர் ஸ்டார் மாதிரி இருப்பீங்க.
அட ஆமா, இந்த பொக்க டேக் it.
ஹூ ஏமாந்து போயிட்டான் நாரப்பையன். வா போ.